இருபத்தி ஒன்பது முறை சிறை சென்ற ஒரு வீர தியாகி. அதாவது காந்தியடிகளை இருபத்தி ஏழு முறை தான் சிறை சென்றதா சொல்லுவாங்க. ஆனால் இந்திய விடுதலைக்காக போராடி இருபத்தி ஒன்பது முறை சிறை சென்ற தியாகி தான் நம்முடைய விஸ்வநாததாஸ். நாடகத்தில் நடிக்கப்படும் போது முருகன் வேடம் மட்டும்தான் இந்திய தேசத்துக்காக நான் குரல் கொடுத்தேனே தவிர நான் வந்து ஒரு சாதாரண ஒரு மனிதன் தான் சொல்லி தன்னுடைய புத்திசாலித்தனத்தால பல விஷயங்களை வந்து செய்யக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆளுமை. உண்மையை சொல்லணும்னா இந்த சுதந்திர வரலாற்றில் இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் கட்சிகளும் மதிக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு மனிதர். ஆனால் இந்த சமுதாயத்தில் பிறந்த ஒரே காரணத்துக்காக ஒதுக்கப்பட்ட ஒரு மாவீரம் என்பதுதான் உண்மை. நாங்கள் வந்து இந்த முடிதிருத்தும் தொழிலாளர்கள் என்பது காலத்தின் கட்டாயத்துக்கு நாங்கள் தள்ளப்பட்டோமே தவிர நாங்கள் உண்மையை ஒன்று சொல்ல போனோம், நாங்கள் வந்து ஒரு சித்த மருத்துவர்கள். அன்று இந்த தொழிலை வந்து தீட்டு தொழில், இந்த தொழில் சொல்லி பார்த்தவங்கள இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் இன்னும் நாகரிக வளர்ச்சி வந்த உடனே எல்லாருமே அந்த தொழிலுக்கு வராங்க. விஸ்வநாத ஐயா அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சி சார்பில் ஒரு விழா எடுத்த அரசியல் கட்சி வந்து நாம் தமிழர் கட்சி, அண்ணன் திரு சீமான் அவருடைய தலைமையில.
களப்போராளி எஸ் கே ராஜா தியாகி எஸ் எஸ் விஸ்வநாததாஸ் நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாள் சிறப்பு பதிவுக்காக தமிழ்நாடு மருத்துவ நலச்சங்கத்தின் முடிதிருத்த தொழிலாளர்கள் நலச்சங்கத்தின் மாநில இணை பொதுச் செயலாளர் களப்போராளி எஸ் கே ராஜா அவர்களை சந்திக்க உள்ளோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
விஸ்வநாததாஸ் அவர்களை இந்த மருத்துவ சங்கத்தினர் கொண்டாடுவதற்கான காரணம் என்ன?
வணக்கம். நான் வந்து தமிழ்நாடு மருத்துவர் சமூக நல சங்கம் மற்றும் முடிதிருத்தும் தொழிலாளர் சங்கத்துடைய மாநில இணை பொதுச் செயலாளர் எஸ் கே ராஜா. அதாவது மருத்துவ சங்கம் கொண்டாடப்படக்கூடிய வீரர் என்று இந்திய விடுதலை வீரர் என்று நீங்கள் குறிப்பிட்டீங்க. அதை தாண்டி இந்திய விடுதலைக்காக போராடிய ஒரு ஒப்பற்ற ஒரு தலைவர் தியாகி எஸ் எஸ் விஸ்வநாததாஸ். அதாவது இது வெறும் மருத்துவ சமுதாய மக்களுக்கு உண்டான அவர் வந்து ஒரு விடுதலை வீரர் கிடையாது. இந்திய நாட்டிற்கே ஒரு சொத்தாக, இந்திய நாட்டு மக்களுக்காக விடுதலைக்காக போராடிய ஒரு மாபெரும் ஒரு வீர தியாகி தான் எஸ் எஸ் விஸ்வநாததாஸ் ஐயா அவர்கள் என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன். அன்புக்குரிய தோழர்களே, இந்த பதிவுகள்லாம் நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. அந்த வகையில் ஊடகத்துறை இல்லாத காலகட்டத்தில் நாடகத்துறையின் மூலியமாக இந்திய விடுதலைக்காக ஒரு போராடி ஒரு மாபெரும் ஒரு மாவீரன், அவருடைய வரலாற்றை நிறைய இடங்களை மறைக்கப்பட்டு அழிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் அதாவது இது மருத்துவ சமுதாய மக்களுடைய ஒரு சமுதாயத்தில் பிறந்தார் என்பதற்காக மட்டும் இந்த பதிவு கிடையாது. இந்த இந்திய அளவில் இருக்கக்கூடிய எண்ணற்ற தியாகிகள் மிகப்பெரிய அளவில் சுதந்திரத்திற்காக போராடியவர்களுடைய வரிசையில் பார்த்தீங்கன்னா அது மிக மிக ஒரு முக்கியமானவர் தியாகி எஸ் எஸ் விஸ்வநாத் தாஸ். ஆயிரத்தி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறுல ஜூன் பதினாறாம் தேதி மதுரை திருமங்கலத்தில் என்ற ஒரு ஊரில் வந்து பிறந்தவர். சுப்பிரமணியம் ஞானம்பாள் அவருடைய மகனாக பிறந்தவர். சிறு வயதிலேயே இந்த நாடகத்தின் மேற்கொண்ட ஒரு பற்றின் காரணமாக பல இடங்களில் நாடகத்தின் மூலியமாக பல நாடகங்கள் மக்களுக்கு தேவையான விழிப்புணர்வு விஷயங்களை செய்து கொண்டிருந்தார்கள். ஒரு காலகட்டத்தில் இந்தியா சுதந்திரம் அடைந்து ஒரு மிக சுதந்திரம் அடைவதற்கு உண்டான ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்புகளை நம்முடைய காந்தியடிகள் அவர்கள் மூலியமாக பல ஆர்ப்பாட்டங்கள் பல போராட்டங்களாக நடைபெற்று கொண்டிருந்த அந்த வேளையில தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு புரட்சிகரமான ஒரு பாடல்களையும் நாடகத்தின் மூலியமாக இந்திய மக்களுக்காக, குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியாளராக இருந்தவர் தான் நம்முடைய விஸ்வநாததாஸ். மிகப்பெரிய ஒரு செல்வந்தர் குடும்பம். அவருடைய உடன் பிறந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று ஆண்கள் மூன்று பெண்கள் என்று ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வந்தர் குடும்பத்தில் பிறந்தவர். மிகவும் அழகான, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு அழகாக இருக்கக்கூடியவர், மிக சிறந்த ஒரு குரல் வளம் மிக்கவர். அப்போ அப்பேற்பட்ட ஒரு தியாகி ஒரு கட்டத்தில் நம்முடைய காந்தியடிகள் வந்து தமிழகத்திற்கு வரப்படும் போது காந்தியடிகள் மூலியமாக இந்த சுதந்திர வேட்கை மிகப்பெரிய உணர்ந்து அந்த காந்தியடிகள் இருந்த இந்த மேடையிலேயே பார்த்தீங்கன்னா நம்முடைய தியாகி அவங்க வந்து தன்னுடைய தான் போட்டிருந்த துணிகளை வந்து எரித்து விட்டு கதர் அடைக்க மாறி இந்திய தேசிய அளவில் இருக்கக்கூடிய நமது விடுதலைக்காக மிகப்பெரிய ஒரு போராட்டம் கொண்ட ஒரு போராட்ட குணம் கொண்டவர். வெறும் அவர் மட்டுமல்ல, அவருடைய குடும்பம், அவருடைய பிள்ளைகள், அவருடைய உடன் பிறந்தவர்கள்னு சொல்லி இந்த இந்திய நாட்டிற்காக விடுதலைக்காக ஒரு மிக மிக ஒரு அற்புதமான ஒரு சிறந்த ஒரு மனிதராக, அதிலும் குறிப்பாக சொல்லப்பட வேண்டும் என்றால் ஒட்டுமொத்த குடும்பமும் இந்திய சுதந்திரக்காக போராடிய ஒரு குடும்பம். அந்த வகையில் அவருடைய பேச்சுக்களும் அவருடைய நாடகத்தில் வரக்கூடிய வசனங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வை ஏற்படுத்தியது. அந்த வகையில் ஒவ்வொரு நாடகத்தின் அவர் சொல்லப்படுகின்ற அந்த சொற்கள் என்பது பார்த்தீங்கன்னா இந்த விடுதலைக்காக ஒரு வசனங்களுக்கு, அந்த குறிப்பாக வெள்ளையனே வெளியேறுகின்ற அந்த போராட்ட முழக்கத்தில் கொக்கு பறக்கத்தடி பாப்பா என்ற ஒரு பாடல் ஒரு மிகப்பெரிய அளவில் வரவேற்பை பெற்றது. அந்த வகையில் அவர் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நாடகத்தின் மூலியமாக இந்த சுதந்திரத்தை வந்து கொண்டு வரப்படும் போது இருபத்தி ஒன்பது முறை சிறை சென்ற ஒரு வீர தியாகி, அதாவது காந்தியடிகளை இருபத்தி ஏழு முறை தான் சிறை சென்றதா சொல்லுவாங்க. ஆனால் இந்திய விடுதலைக்காக போராடி இருபத்தி ஒன்பது முறை சிறை சென்ற தியாகி தான் நம்முடைய விஸ்வநாததாஸ். அதே போல பிறப்பாலும் ஒரு சமூகத்தாலும் மருத்துவ சமுதாயத்தில் வந்து பிறந்தவர். அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் சாதியில் ரீதியான பாகுபாடு மிகப்பெரிய அளவில் இருந்தது. இப்போ இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இந்திய சுதந்திரம் அடைந்து எழுபத்தைந்து காலம் ஆனாலும் இன்னும் இந்த சாதிய பாகுபாடு இருக்கின்றது என்பது அனைவருமே அறிவீர்கள். அந்த வகையில சுதந்திரத்துக்கு முன்பாக ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு நாடகத்தின் மூலியமாக இந்திய விடுதலை போராடிய அந்த ஒப்பற்ற வீரருக்கும் இந்த சமுதாய ரீதியிலான பல பிரச்சனைகள். ஏன்னா இவர் வந்து மருத்துவர் சமுதாயத்தில் பிறந்த அந்த ஒரே காரணத்துக்காக இவர் கூட நடிக்கக்கூடிய நடிகர்களாக நடிகைகளாக இருக்கக்கூடியவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரும்பான்மை சமூகத்தில் பிறந்த அடிப்படையில் இவரை வந்து ஒதுக்க பார்த்தாங்க. இதையெல்லாம் தாண்டி தன்னுடைய திறமை, தன்னுடைய வலிமை, தன்னுடைய பேச்சாற்றல், தன்னுடைய கருத்துரிமை அப்படின்னு சொல்லி இவருடைய திறமைக்கு ஏற்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய அளவில் ஒவ்வொரு இடத்துலையும் இவருடைய புகழ் வந்து அடுத்தடுத்து சென்று கொண்டே இருந்தது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை விடுதலை வீரர்கள் நம்மளாம் குறிப்பிடுவோம். வ உ சிதம்பரனார் பிள்ளை, மகாகவி பாரதியார், அப்படி ஒவ்வொருத்தருடைய ஒரு பேச்சுக்களிலும் ஒவ்வொருத்தருடைய நிகழ்வின் மூலியமாக இந்த தேசத்துக்காக போராடிய ஒரு மாபெரும் மாவீரன். அப்போ ஒரு காலகட்டத்தில் இவர் வந்து அந்த நாடகத்தில் நடிக்கப்படும் போது காவல்துறை வந்து இவரை வந்து கைது பண்ண வருவாங்க. அப்போ கைது பண்ண வரப்படும் போது அவர் வந்து முருகன் வேடம் போட்டு அதில் வந்து நடிச்சுக்கிட்டு இருப்பாரு. அப்போ வந்து கைது பண்ண வரப்படும் போது சொல்லக்கூடிய அந்த காவல்துறையை வந்து நாங்கள் தியாகி விஸ்வநாததாஸ் உங்களை வந்து நாங்கள் வந்து கைது செய்யணும்னு சொல்லப்படும் போது, இப்போ நீங்க வந்து விஸ்வநாததாசை மட்டும் தானே கைது பண்ண வந்து, ஆனால் நான் இப்போ வந்து முருகன் வேடம் மட்டும் இந்த நாடகத்தை நடிச்சிட்டு இருக்கேன், நீங்க முருகர் நீங்க எப்படி கைது செய்யலாம்னு சொல்லி குறிப்பிட்டாரு. சரி, நாடகம் முடிந்த உடனே அவரை வந்து கைது செய்யலாம் நடக்கப்படும் போது நாடகம் முடிந்து வந்து வெளியில வந்ததுக்கு அப்புறமா அவர் தன்னுடைய வேஷத்துல கலைச்சதுக்கு அப்புறம் விஸ்வநாததாஸ் வருவார். அப்போ அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள், நாடகத்தில் நடிக்கப்படும் போது முருகன் வேடம் மட்டும்தான் இந்திய தேசத்துக்காக நான் குரல் கொடுத்தேனே தவிர நான் வந்து ஒரு சாதாரண ஒரு மனிதன் தான் சொல்லி தன்னுடைய புத்திசாலித்தனத்தால பல விஷயங்களை வந்து செய்யக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆளுமை. இன்றைக்கு தமிழகத்தில் வந்து எண்ணக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய எத்தனையோ வந்து விடுதலை வீரர்கள் இருக்கக்கூடியவர்கள். ஆனால் இவருடைய விடுதலை வீரத்தையும் இவரையும் மறைக்கப்பட்ட வரலாறு தான் என்பதுதான் உண்மை. அந்த வகையில் வந்து ஒவ்வொரு விஷயங்களும் இந்த நாட்டுக்காக, இந்த மண்ணுக்காக, இந்த விடுதலைக்காக போராடிய ஒரு மாபெரும் ஒரு வீரர். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களுடைய மருத்துவர் சமுதாயம் என்ற ஒரு அடிப்படையிலையும் இந்த இந்திய விடுதலைக்காக போராடி இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் உணரக்கூடிய வகையில இவருடைய பிறந்தநாள் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு ஆறு நடக்கின்றது ஜூன் மாதம். அந்த வகையில் அவருடைய பிறந்தநாள் விழாவே தமிழகம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய அளவில் நாங்கள் கொண்டாடி கொண்டு வருகின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இல்லை, இப்போ ப ஒரு சிலருக்கு தான் இப்போ இவர் தெரியும், பலருக்கு இது தெரியாமல் ஏன் மறைக்கப்பட்டிருக்கு? அதை ஏன்னா இப்போ விஸ்வநாததாஸ்ன்னா ஒரு சிலருக்கு, எல்லாருக்கும் இப்போ வஉசியை தெரிகிற அளவுக்கு தெரியாததுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க? அதை எப்படி அரசு வெளியே கொண்டு வரணும்னு பார்க்குறீங்க?
அதாவது சார், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த சமூக ரீதியிலான இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூக ரீதியில இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள், மருத்துவ சமுதாயத்தில் பிறந்த அந்த ஒரே ஒற்றை காரணத்துக்காக மட்டும்தான் இவருடைய புகழையும் இவர் செய்த தியாகத்தையும் மறைக்கப்பட்டது என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஆனால் இவரை காங்கிரஸ் பேரியக்கத்தை ஒரு மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய இருந்த இவரை வந்து ஐயா மறைந்த குமரியானந்த ஐயா தான் வந்து இவரை வந்து அதிகப்படியான வெளியில கொண்டு வந்தாங்க. இவருடைய செஞ்ச தியாகங்களும் விடுதலைக்காக போராடிய விஷயங்களை பற்றி ஐயா அவங்க தான் வந்து இதை வந்து வெளியில கொண்டு வந்தாங்க.
உண்மையை சொல்லணும்னா இந்த சுதந்திர வரலாற்றில் இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் கட்சிகளும் மதிக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு மனிதர். ஆனால் இந்த சமுதாயத்தில் பிறந்த ஒரே காரணத்துக்காக ஒதுக்கப்பட்ட ஒரு மாவீரம் என்பதுதான் உண்மை. ஆனால் நாங்கள் எங்களுடைய சமுதாயத்தில் பிறந்த ஒரு மாவீரனை நாங்கள் வந்து இந்த வெளி உலகத்துக்கு கொடுத்து ஒரு மிகப்பெரிய அளவில் எங்களுடைய அடையாளன்றதை தாண்டி இந்த இந்திய மக்களுடைய விடுதலைக்காக போராடிய மாவீரன்றதை நாங்கள் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கோம் சார்.
இது பண்ண இது பண்ணியிருக்கிறீங்க. இப்போது மருத்துவத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் பிறந்தாங்க. இன்னைக்கு வந்து அந்த சமூகம் மட்டும் இந்த தொழிலை செய்யலை.
ம்
இன்னைக்கு பலர் கார்ப்பரேட் நிறுவனங்கள்லாம் செய்யுது. இன்னமும் நம்ம ஏன் ஒடுக்கப்பட்டோன்னு அதை அவங்க அரசு நினைக்கிது, இல்லை பொதுவாக அதை நினைக்கிறாங்க.
ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட உணர சொல்ல வரேன். முதல்ல இந்த முடிதிருத்தும் தொழில் என்பது நீங்க இப்ப சொன்னீங்கல்ல, இந்த முடிதிருத்தும் தொழில் என்பது இந்த மருத்துவ சமுதாயத்துக்கு உண்டான தொழில் கிடையாது. இந்த மருத்துவர் சமுதாயம் என்பது அந்த சமுதாய பேர்லேயே ஒரு மருத்துவர் அப்படின்னு. இந்த மருத்துவர் சமுதாயம் என்பது பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆதி காலத்துல நாங்கள் எங்களுடைய மூதாதையர்கள், எங்களுடைய பாட்டிமார்கள், எங்களுடைய மருத்துவச்சிகளாக இருக்கக்கூடியவங்க இந்த மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நாங்கள் வந்து வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு மருத்துவர்கள். நாங்கள் வந்து இந்த முடிதிருத்தும் தொழிலாளர்கள் என்பது காலத்தின் கட்டாயத்துக்கு நாங்கள் தள்ளப்பட்டோமே தவிர நாங்கள் உண்மையை ஒன்று சொல்ல போனோம், நாங்கள் வந்து ஒரு சித்த மருத்துவர்கள். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் எங்களுடைய ஆனால் ஒவ்வொரு காலகட்டத்தில் வந்து மேன்மை அடையும் போடும்போது நாகரிக வளர்ச்சியின் போது நாங்கள் இந்த தொழிலுக்கு தள்ளப்பட்டோமே தவிர எங்களுடைய தொழில் என்பது சித்த மருத்துவம். அதனால தான் எங்களுடைய சமுதாயத்திற்கு மருத்துவர்கள் என்ற பெயர் வச்சிருக்கிறாங்க. இப்போ இன்னைக்கு நீங்க சொல்லக்கூடிய இந்த தொழில் எல்லாருமே செய்யறாங்க. அதுல நாங்கள் எந்த எங்களுக்கு வந்து இந்த தொழில் யார் செஞ்சாலும் ஒன்றும் அதை பத்தி எங்களுக்கு பிரச்சனை. ஆனால் ஒரு காலகட்டத்தில் இந்த தொழில் செய்பவர்களை, இந்த தொழில் செய்யக்கூடிய மக்களை இழிவா நடத்துறவங்களா இருந்திருக்கிறாங்கல்ல. ஆனா இன்னைக்கு யாரெல்லாம் நான் மேன்மையா இருக்கிறேன்னு சொல்லி நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் இன்னைக்கு இந்த தொழிலை, ஏன்னா பணம் வருது, வியாபாரம் வருது அப்படின்னு சொல்லி இதை செய்யறாங்கல்ல. அதுதான் இங்க பிரச்சனை. நாங்க ஏற்கனவே நிறைய இடத்துல நாங்க பேசப்படுவோம். எங்களுடைய தொழில் இது கிடையாது. எங்களுடைய தொழில் வந்து மருத்துவம். அதை தாண்டி நாங்கள் வந்து நாகரிக வளர்ச்சியின் மூலியமாக இந்த முடிதல் தொழிலுக்கு தள்ளப்பட்டோம். அன்று இந்த தொழிலை வந்து தீட்டு தொழில், இந்த தொழில் சொல்லி பார்த்தவங்கள இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் இன்னும் நாகரிக வளர்ச்சி வந்த உடனே எல்லாருமே அந்த தொழிலுக்கு வராங்க. அது நாங்கள் சந்தோஷம், தப்பு கிடையாது. இந்த தொழில் வந்து எல்லாரும் செய்யலாம். ஆனால் இதை கிராமப்புறங்களை நசுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த தொழில் இன்னைக்கு நாங்கள் கொண்டு வந்த எங்களுடைய நிலைமை பாதாளத்தில் தானே இருக்கு.
சரி, இப்போது இறுதியாக மதுரையில் அவருக்கு நினைவு மண்டபம்லாம் இருக்குது. இது தலைநகரில் இவருக்கு என்ன செய்யணுங்கிறது உங்கள் கோரிக்கை என்னவா இருக்குது?
அதாவது சார், நாங்கள் நெடுநாள் கோரிக்கை, அதாவது இது வந்து மருத்துவ சமுதாய மக்களுக்கு உண்டான கோரிக்கை கிடையாது. இந்திய நாட்டிற்கே ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுத்தவர், இந்த இந்த தேசத்திற்காக உழைச்சவர், இந்த தேச மக்களுக்காக விடுதலை உணர்வு ஊட்டியவர், அவர் வாழ்ந்த காலம் வரைக்கும் கடைசி வரைக்கும் இந்த நாடு இந்த நாட்டு மக்களுக்காக மிகப்பெரிய விடுதலை உணர்வு ஊட்டியவர், இருபத்தி ஒன்பது முறை சிறை சென்றவர். அப்போ இப்பேற்பட்ட ஒரு வரலாற்றை கொண்ட ஒரு மாமனிதருக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசின் மூலியமாக மதுரை திருமங்கலத்துல அவருக்கு வந்து மார்பளவு சிலை வச்சு ஒரு மணிமண்டபம் கட்டியிருக்கிறாங்க. நாங்கள் அதை ரொம்ப சந்தோஷப்பட வரவேற்கிறோம். அதில் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதாவது தமிழக அரசுக்கு நாங்கள் தொடர்ந்து கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
சென்னை மாநகரில் தலைநகரத்தில் ஐயா அவர்களை மார்பளவு செலவு வைக்கணுன்றதும், அதே போல் வந்து இங்கே இருக்கக்கூடிய பூங்கா வந்து மதுரவாயிலில் இருக்குது, அந்த பூங்காக்கும் ஐயாவுடைய பெயரை சூட்டணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். இப்போ சென்னை கிண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை வீரர்களுக்காக நினைவு தூண்கள் இதெல்லாம் அமைச்சாங்க. ஆனால் அங்கே கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய விஸ்வநாத ஐயா அவங்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு பணிகளும் தமிழக அரசு செய்யலை. நாங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு ஆட்சி காலகட்டத்திலும் ஒவ்வொரு ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறாத விஷயமாக ஐயா அவர்களுக்கு இதுவரைக்கும் சென்னையில் நாங்கள் செலவைக்கணும்னு சொல்லி தொடர்ந்து நாங்கள் போராடிக்கிட்டு வரோம். பல ஆர்ப்பாட்டங்கள், பல போராட்டங்கள் பண்ணி பல பேரணிகளை பண்ணியிருக்கிறோம். இதை தாண்டி ஐயாவுடைய பிறந்தநாள் விழா, ஐயாவுடைய நினைவு நாள் விழான்னு சொல்லி இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சி தலைவர்களெல்லாம் நாங்கள் வந்து நேரடியாக வரவழைச்சு ஐயாவுடைய இந்த விடுதலையுடைய வீரத்தையும் ஊக்கத்தையும் அவர் செய்த சாதனைகளையும் வரலாற்றையும் நம்ம வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில் தமிழக அரசுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்பது பார்த்தீங்கன்னா, தமிழக பாடநூல்லையும் ஐயாவுடைய அந்த வீரத்தையும் இந்த விடுதலை வேட்கையும் சேர்க்கணுன்றது எங்களுடைய கோரிக்கை. அதே போல் சென்னையில் தலைநகரில் ஐயா அவர்களுக்கு மார்பளவு செலவு வைக்கணும். கண்டிப்பாக தமிழக அரசு செய்யுன்றதை நாங்கள் பெரிதும் நம்பி இருக்கின்றோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வருகின்ற பதினாறாம் தேதி ஐயா அவர்களுடைய பிறந்தநாள் விழா, நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது பிறந்தநாள் விழா மதுரை திருமங்கலத்தில் எங்களுடைய தமிழ்நாடு மருத்துவர் சமூக நல சங்கம் மற்றும் முடிதிரு தொழிலாளர் சங்கம் மற்றும் இருக்கக்கூடிய இந்த சமூக அமைப்புகள்லாம் சேர்ந்து ஐயா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு விழாவை வந்து பதினாறாம் தேதி திங்கட்கிழமை மதுரையில் எடுக்கின்றாங்க. அதில் எங்களுடைய மாநில நிர்வாகிகளை கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். அதனை அடுத்து அதுக்கு அடுத்த நாள் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று சென்னை எம்ஜிஆர் நகரில் தென் சென்னை மாவட்டத்துக்கு உட்பட்டிருக்கக்கூடிய விருகம்பாக்கம் தொகுதியில் எம்ஜிஆர் நகரில் வந்து ஐயாவுடைய பிறந்தநாள் விழாவை நாங்கள் கொண்டாட இருக்கின்றோம். குறிப்பாக அந்த நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்க ஒட்டுமொத்த அரசியல் கட்சி தலைவர்கள் நாங்கள் வந்து அழைச்சிருக்கிறோம். ஏன்னா இவர் வந்து ஒரு சமுதாயத்துக்கான ஒரு தலைவர் கிடையாது, அதே மாதிரி வந்து ஒரு அரசியல் கட்சிக்கான ஒரு தலைவர் கிடையாது. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களுக்கும் சொந்தமானவர். குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் கட்சிகளும் ஐயா அவருடைய பிறந்தநாள் விழா வருகின்ற பதினேழாம் தேதி கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். பல சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், அதே போன்ற சங்க தலைவர்கள் இப்படி எல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய வகையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. தொடர்ந்து ஐயாவுடைய வரலாற்றை நாங்கள் வந்து இந்த சமுதாய ரீதியில் மட்டும் இல்லாமல் இந்திய மக்களுக்கும் தமிழக மக்களுக்கும் புரிந்து கொள்ளும் விதமாக தொடர்ந்து எங்களுடைய வேட்கைகளை நாங்கள் வந்து கொண்டு போயிட்டு இருப்போம். அதில் குறிப்பாக ஒரு விஷயத்தை நாங்கள் குறிப்பிடணும். விஸ்வநாத ஐயா அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சி சார்பில் ஒரு விழா எடுத்த அரசியல் கட்சி வந்து நாம் தமிழர் கட்சி. அண்ணன் திரு சீமான் அவருடைய தலைமையில க கடந்த இரண்டு மூன்று வருடங்களாக ஐயாவுடைய நினைவு நாள், அதுபோல பிறந்த நாள்கள் அவங்க வந்து எடுத்து செய்யறாங்க. இதை தான் நாங்கள் சொல்றோம். என்ன சொல்றோம்னா, தமிழகத்தில் இருக்க ஒட்டுமொத்த அரசியல் கட்சியும் ஐயா அவர்களுக்கு விழா எடுக்கணும், ஐயாவுடைய நினைவேந்தலை கடைபிடிக்கணும் எங்களுடைய கோரிக்கை. ஏன்னா அவர் வந்து ஒரு அரசியல் கட்சி சார்பாவோ இல்லை வந்து ஒட்டுமொத்த ஒரு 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 சாதாரண ஒரு ஒரு இருக்கக்கூடிய ஒரு சமூகம் சார்ந்தவான ஒரு வீரர் கிடையாது. இந்திய வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய ஒரு வீரர், உன்னதமான ஒரு மனிதர், விடுதலை வீரர். அவர்களுக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் கட்சிகளும் ஐயாவுக்கு வந்து விழா எடுக்கணுன்றதான் எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மிக்க நன்றி. அவரோட வரலாறு வெளி பொதுமக்களுக்கு தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
ரொம்ப சந்தோஷம். ஒரு சிறப்பான இந்த நிகழ்வின் மூலியமாக மறைக்கப்பட்ட ஒரு வரலாறை எடுத்த நம்முடைய இந்த தொலைக்காட்சிக்கும் இந்த செய்தி நிறுவனத்துக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். களப்போராளி எஸ் கே ராஜா.